எமது போராட்டத்தில் ஒரு முக்கியமான நாள். இதுவரை காலமும் எமது புனிதமான லட்சியமான தமிழீழ லட்சியத்திற்காக உயிர் தியாகம் செய்த ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு போராளிகளை நினைவு கூறும் முகமாக இந்த மாவீரர் நாளை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். எமது போராட்டத்தில் இன்று வரை வீரமரணம் அடைந்தோர் தொகை ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு ஆகும். அதிலும் ஸ்ரீலங்கா இனவாத இராணுவத்துடன் நாங்கள் போராடிய பொழுது எங்களில் வீரமரணம் அடைந்தோர் தொகை அறுநூற்றி அறுபத்தி மூன்று. அதன் பின்பு இந்திய இராணுவத்துடனான இராணுவத்துடனான மோதலில் எம்மில் வீரமரணம் அடைந்தோர் தொகை அறுநூற்றி நாற்பத்தி நாலு. அதேவேளை இந்திய இராணுவத்தினர் தங்களது தரப்பில் உயிரிழந்தோர் தொகையை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். அது ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்டதாக இருக்கிறது. அப்ப பார்க்க போனால் ஒரு விடுதலை புலியினுடைய உயிருக்கு இரண்டு இந்திய இராணுவ வீரர்களுடைய உயிர் சமமாக இருந்திருக்கிறது. அப்படி பார்க்க போனால் மற்ற நாட்டு போராட்டங்களுடன் ஒப்பிடும் பொழுது இது ஒரு மற்ற நாட்டு போராட்டங்களில் இறந்த போராளிகளுடன் ஒப்பிடும் பொழுது எங்களுடைய போராட்டம் ஒரு வளர்ச்சி கண்ட போராட்டமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இது உண்மையில் அவர்களுடைய உத்தியோகபூர்வமான அறிக்கை என்ப என்னும் பொழுது அதிலும் அவ்வளவு அவருடைய இராணுவத்தினுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் மறைத்துத்தான் அறிவிப்பார்கள். ஆனால் அவர்கள் உத்தியோகபூர்வமாக அறிவித்ததன்படி பார்க்கும் பொழுது கூட எங்களுடைய விடுதலை புலி வீரர்களுடைய வீரம் அவர்களோட கூடுதலாகத்தான் உள்ளது. மற்றும் இயக்கத்தில் முதல் தடவையாக இன்று இந்த மாவீரர் நாளை கொண்டாடுகிறோம். ஆனால் எத்தனையோ உலக நாடுகளில் அந்த நாடுகளின் விடுதலைக்காக போரிட்ட போராளிகளின் நினைவாகவும் அந்த நாடுகளின் பாதுகாப்புக்காக போராட்ட போரிட்ட படை வீரர்களின் நினைவாகவும் இப்படிப்பட்ட மாவீரர் நாளை கொண்டாடுவது வழக்கம். எங்களுக்கும் இதுவரை காலமும் உங்களுக்கு தெரியும், இயக்கத்தில் தனிப்பட இறந்த ஒவ்வொரு போராளிக்குமாக நாங்கள் நினைவு நாள்களை கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இந்த முறையிலிருந்து நாங்கள் இறந்த போராளிகள் எல்லோரையும் மொத்தமாக வருடத்தில் ஒரு நாள் நினைவு கூர்ந்து அந்த நாளையே மாவீரர் நாளாக பிரகடனப்படுத்தியுள்ளோம். அதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அந்த நாளை தெரிந்தெடுத்ததும், அதாவது எங்களுடைய விடுதலை புலி போராளிகளில் முதலாவதாக இறந்த சங்கரனுடைய இறந்த தினமாகிய இன்று அந்த மாவீரர் நாளை நாங்கள் சேர்த்து பிரகடனப்படுத்தியுள்ளோம். அத்தோடு இந்த மாவீரர் நாள் கொண்டாடுவதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. வழமையாக எங்கள் மக்களில் ஒரு பழக்கம் உண்டு. உயர்ந்த பதவிகள், வசதியானவர்கள், இப்படிப்பட்டவர்களைத்தான் பெரிதாக பார்க்கும் ஒரு பழக்கம் உண்டு. அதுபோல எமது விடுதலை போராட்டத்திலும் தலைவர்களை மட்டும் பார்க்கும் பழக்கம் இருக்கக்கூடாது என்பதற்காக, அவர்களை மட்டும் பிரித்து அவர்களுடைய செய்கைகளை மட்டும் பெரிதாக பார்க்கக்கூடாது என்பதற்காகவும் எல்லா போராளிகளும் சமம் என்னும் ஒரு நோக்கத்துடனும் நாங்கள் இந்த நாளை கொண்டாட முடிவெடுத்திருக்கிறோம். அதாவது எமது போராட்ட போராளிகளை நினைவுகூரும் இன்றைய தினம் ஒரு நாளில் வைப்பதால் எல்லோரும் அன்று எமது இயக்கத்தில் உள்ள தலைவர்கள் இருந்து சாதாரணமாக போராடி உயிரிழந்த உறுப்பினர் வரை நாங்கள் எல்லோரையும் சமமாகத்தான் கருதுகிறோம். அந்த நோக்கத்துக்காகத்தான் போராளிகளுடைய நினைவு நாள்களையும் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து இன்று அந்த மாவீரர் நாளாக கொண்டாடுகிறோம். இல்லாவிடில் காலப்போக்கில் குறிப்பிட்ட சில சில ஆட்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அந்த கௌரவங்கள் குறிப்பிட்ட ஆட்களுக்கு போகாமல் எல்லோருமே சமமாக ஒரே நாளில் பார்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாவீரர் நாளை நாங்கள் கொண்டாடுவதற்கு முடிவெடுத்தோம். அது மட்டுமல்ல, இந்த மாவீரர் நாளை கொண்டாடும் பொழுது ஏன் இதுவரை எங்களுக்கு முந்தையும் எத்தனையோ தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள் தானே என்ற ஒரு நினைவு எழும். எத்தனையோ இயக்கங்களும் போராடி இருக்கின்றன தானே என்ற ஒரு கேள்வி எழும் மக்கள் மத்தியிலே. ஆனால் எங்களுடைய இனத்தின் துரதிருஷ்டம், வேறு யாரும் இதுவரையும் போராடியவர்கள் ஒழுங்காக தங்களுடைய இலட்சியத்திற்கு கடைசி வரையும் போராடவில்லை. கூட்டணியில் உள்ள அமுதலிங்கம் போன்றோர் கடைசி நேரத்தில் துரோகிகளாக மாறி எமது அமைப்பவர்களை அழித்ததும் உங்களுக்கு தெரியும். அதேபோல் மற்ற இயக்கங்களும் இன்று ஒரு அந்நிய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எட்டப்பவர்களாகி எம் இனத்தை விட்டுக் கொண்டிருப்பதும் உங்களுக்கு தெரியும். பொதுவாக எமது அமைப்பு தான் இன்று இந்த போராட்டத்தில் உறுதியாக தமிழீழம் என்றும் ஒரே கொள்கைக்காக போராடி கொண்டிருக்கிறது. மற்ற இதுவரை புறப்பட்ட தலைவர்களும் சரி, மற்ற இயக்கங்களும் சரி, இன்று நம் இனத்தை ஓர் காட்டிக் கொடுக்கும் அமைப்புகளாகவே மாறிவிட்டார்கள். அந்த நிலையில் எமது அமைப்பில் இதுவரை உறுதியாக இருந்த இந்த ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு போராளிகளுக்கும் ஆன இந்த மாவீரர் நாளை கொண்டாடுவதுதான் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். அது மட்டுமல்ல, பிரபாகரனை பொறுத்தவரையும் பிரபாகரன் என்பவரும் ஓர் தனி மனிதன் அல்ல, அவர் ஓர் இனத்தின் பிரதிநிதி. அமுதலிங்கம் துரோகம் செய்வது போல் பிரபாகரனும் தமிழீழத்துக்கு துரோகம் செய்தால் பிரபாகரனும் சுட்டுக் கொல்லப்பட வேண்டியவரே. எனவே நாங்கள் இந்த மாவீரர் நாளை கொண்டாடும் பொழுது துரோகிகளை நாங்கள் மக்கள் மத்தியிலிருந்து தூக்கி எறியத்தான் வேண்டும். அதேவேளை நாங்கள் இந்த நாளில் மற்ற இயக்கங்களினால், அதாவது தவறான தலைமைகளினால் வழிநடத்தப்பட்டு அதில் அநியாயமாக கொல்லப்பட்ட எவ்வளவோ நல்ல இளைஞர்களையும் நாங்கள் சிந்திக்கத்தான் வேண்டும். அவர்களையும் நாங்கள் எங்களுடைய தோழர்களை நினைக்கும் பொழுது ஒரு கணம் நாங்கள் சிந்திப்பது நல்லது. இன்று இந்திய இராணுவத்தினுடையான போர் இராணுவத்தினரான போரிலேயே நாங்கள் அறுநூற்றி நாற்பத்தி நாலு பேர் தான் இறந்திருக்கிறோம். அதை விட ரெண்டு நாட்டு படைகளுடனான போரிலும் நாங்கள் ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு பேர் தான் இறந்திருக்கிறோம். ஆனால் அதே வேளை மற்ற இயக்கங்களிலிருந்து தவறான வழிநடத்தல்களால் இன்று அநியாயமாக எவ்வளவோ இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வேறு வழியின்றி எமது இலட்சியத்தை அடையும் பொருட்டும் தமிழர் என்ற ஒரு இனம் வீரமாக வளரும் பொருட்டும் நாம் இந்த குறிப்பிட்ட இந்த கொலைகளை செய்ய வேண்டிய நிலை எங்களுக்கு கட்டுப்பாடான இயக்கம் ஒன்றினூடாகத்தான் தமிழர்கள் தமக்கென்றோர் விடுதலையை அடைய வேண்டும். தனிப்பட்ட மனம் வேறு. நான் கூட சில வழிகளில் சிந்திப்பது உண்டு, வீணாக எங்களுக்குள்ள இளைஞர்கள் நாங்கள் போராடி அழியத்தான் வேண்டுமா என்று. ஆனால் வேறு வழி இல்லை. யுத்தம் என்று வந்தால் எதிரிகளை அழித்தே தீர வேண்டும். அதில் காட்டிக் கொடுக்கும் எங்களுடைய இளைஞர்களாக இருந்தாலும் அதில் நாங்கள் கொஞ்சம் கூட இரக்கம் காட்ட முடியாது. ஏனெனில் நான் முதல் சொன்னது போலத்தான், பிரபாகரன் எப்படி தனி மனிதன் இல்லையோ, அவர் எப்படி ஒரு மொத்த இனத்தின் உணர்வோ, அதுபோலத்தான் எமது இனத்தின் நன்மை கருதி நாங்கள் இந்த மற்ற இயக்கங்களில் உள்ளவர்களை அழித்ததும் தவிர்க்க முடியாதது. தொடர்ந்து நாங்கள் அழிக்க வேண்டியும் இருக்கும். ஏனெனில் தமிழர்களுடைய இடையே ஒரு காலமும் எட்டப்பர்களுடன் நாங்கள் கூட்டு சேர முடியாது. ஆனால் நமது இனத்தின் ஒரு துரதிருஷ்டம், நாங்கள் இன்றைக்கு போராட்டத்திலே அழிந்ததை விட மற்ற இயக்க மாற்று இயக்கங்களிலிருந்து எவ்வளவு இளைஞர்கள் அழிந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்களுடைய தவறான வழிநடத்தல்கள். ஆனால் நாங்கள் ஒரு போராட்ட களத்தில் இவற்றை பற்றி பெரிதாக சிந்தித்துக் கொண்டிருக்க முடியாது. ஏனெனில் நாங்கள் ஒரு கட்டுப்பாடான இயக்கமாக இன்று எங்களை நிரூபித்திருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய பாதையில் சென்று எங்களுக்கு என்ற ஒரு நாட்டை அமைப்பது அவசியமானது. அதற்காக இந்த எதிர் நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களை அழிக்க வேண்டியதும் அவசியமாக அமைந்துவிட்டது. மற்றும் எமது இயக்கத்தை பொறுத்தளவுக்கும் ஓர் வித்தியாசமான ரீதியிலே நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். உலகில் எத்தனையோ விடுதலை பெற்ற இயக்கங்களுக்கு ஏதாவது ஒரு நாடுகள் உதவி இருக்கு. ஆனால் எங்களை பொறுத்த அளவுக்கும் நாங்கள் எங்களுடைய எதிரிகளிடமே உதவி பெற்றுத்தான் அவர்களை திருப்பி அடிக்க வேண்டிய நிலை உள்ளது. இந்திய அரசு எங்களுக்கு உதவி செய்ய முற்படுகையிலேயே எங்களுக்கு நன்கு தெரியும், இந்திய அரசு க எங்களுக்கு நிச்சயமாக தமிழீழத்திற்காக உதவி செய்யவில்லை என்று. ஏனெனில் நான் இந்தியாவினுடைய அர மக்களை பற்றியும் இந்திய அரசியலை பற்றியும் நன்கு தெரிந்தவன். இந்தியாவிலே தமிழகத்தினுடைய திராவிட நாட்டு கோரிக்கை, இந்தியாவுடைய தமிழர்களுடைய திராவிட நாட்டு கோரிக்கைகளையே இந்திய அரசு அங்கீகரிக்கவில்லை. அது மட்டுமல்ல, பழைய சரித்திரங்களே இந்தியாவிலேயே இரண்டு வடக்கு ஆரியர்களும் தெற்கில் தமிழர்களும் நீண்ட காலமாகவே ஒருவருக்கொருவர் போராடி வந்திருக்கிறார்கள். அதுவும் தமிழர்கள் ஆரியர்கள் மீதே படையெடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றில் கொண்ட ஒரு இடத்தில் ஆரியர்கள் எங்களுக்கு உதவுவார்கள் என்று நான் நம்பவில்லை. ஆனால் அதே வேளை அவர்கள் எங்களை தங்களுடைய லாபத்துக்காக, தங்களுடைய நாட்டின் நலனுக்காக பயன்படுத்த முற்பட்ட நேரத்தில் அதை நாங்களும் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டோம். அதன் விளைவாக நாங்கள் குறுகிய ஒரு வளர்ச்சியை பெற முடிந்தது. ஆனால் இந்த வளர்ச்சியை பெற முடிந்தாலும் இவர்கள் இரண்டு பேர் இன்று இன்று அந்த எதிரியிடமிருந்து வாங்கிய ஆயுதத்தை கொண்டே அவரை நாங்கள் திருப்பி எதிர்க்க முடிந்ததென்றால் அதற்கு காரணம் எங்களுடைய விடுதலை புலிகளின் வீரமும் அவர்களுடைய உறுதியும் தான். அதே நேரம் ஒரு பக்கம் நாங்கள் இந்த எங்கள் இனத்தில் உள்ள எட்டப்பர்களையும் சிந்தித்து பார்க்கிறோம். நேற்று கூட, அதாவது விடிவுக்காக இன்று நாங்கள் மாவீரர் நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் நாளில் கூட எங்களுடைய மாவீரர் நாளை குழப்ப முயற்சித்து யாழ்ப்பாணத்தில் மாதல் என்னும் இடத்தில் ஓர் எட்டப்பர் கூட்டம் எங்களுடைய பிரசுரங்களையும் எங்களுடைய சுவரொட்டிகளையும் எங்களுடைய கொடிகளையும் அறுக்க வந்த பொழுது அவர்களை அடித்துக் கொல்ல வேண்டியிருந்தது. அந்த போராட்டத்தில் கூட எமது ஒரு போராளி உயிரிழந்துள்ளார். அதாவது நாங்கள் ஓர் எங்களுடைய மாவீரர் தினத்தை கொண்டாடும் நாளில் கூட எங்களுடைய எட்டப்பர்களால் எங்களுடைய ஒரு உயிரும் அழிய வேண்டிய நிலை உள்ளது. அப்படி இருந்தும் உறுதியாக இன்று நாங்கள் எங்களுடைய மாவீரர் நாளை இவ்வளவு இன்னல்களுக்கு மத்தியிலும் கொண்டு நடத்தி இருக்கிறோம். மக்கள் ஆதரவுகளும் பெரிய அளவில் இருந்திருக்கிறது. எல்லா இடங்களிலிருந்தும் எனக்கு தகவல் வந்திருக்கிறது. மற்றும் ஓர் ஓர் சமுதாயத்தை பொறுத்தவரை அந்த சமுதாயத்தில் வீரர்களையும் அறிவாளிகளையும் பெண்களையும் மதிக்காத ஒரு சமுதாயம் ஒரு காட்டு மிராண்டி சமுதாயமாகத்தான் மாறி அந்த சமுதாயம் அழிந்துவிடும். எங்களை பொறுத்தவரை மீண்டும் நாங்கள் எங்களுடைய சமுதாயத்தை கட்டி எழுப்புவதற்காக, எங்களுடைய சமுதாயத்தில் அறிவாளிகள் இருக்கிறார்கள். பெண்கள் மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது மிகவும் எங்கள் சமுதாயத்தில் புனிதமாக மதிக்கப்படுகிறார்கள். அதேவேளை வீரர்களுக்குத்தான் பஞ்சமாக இருந்தது. ஆனால் இன்று இந்த மாவீரர் நாளில் நாங்கள் வரலாற்றிலும் எங்களுடைய சமுதாயத்திலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டோம். ஆம், எமது வீரர்களை கூட நாங்கள் கௌரவிக்க ஆரம்பித்துள்ளோம். இதுவரை காலம் எங்களுடைய இனத்தில் வீரர்கள் என்றாலே யார் என்று கேட்கும் அளவுக்கு இருந்தது. ஆனால் இன்று வீரர்களையே நாங்கள் நினைவு கூறும் நாள்களை நாள்களை உருவாக்க நாளொன்றை உருவாக்கியுள்ளோம். எனவே இனி எமது சமுதாயம் நிச்சயமாக இன்று எமது இனம் உலகிலேயே மீண்டும் தலைநிமிர்ந்திருக்கிறது என்றால் எமது போராளிகளின் ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு பேர்களின் உயிர் தியாகம்தான். அவர்களுடைய அந்த வீரமான தமது உயிரையே மதியாது போராடிய அந்த உண்மையான தியாகம்தான் எங்களுக்கு இன்று இந்த உலக நாடுகளில் ஓர் கௌரவத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இந்த மாவீரர் நாளை நாங்கள் மிகவும் ஓர் எங்களுடைய வாழ்நாளில் ஒரு முக்கிய விழாவாக நாம் கொண்டாட இன்றிலிருந்து ஒவ்வொரு வருடங்களும் நாங்கள் கொண்டாட ஆரம்பிக்க வேண்டும். அதை விட இனி நான் என்னுடைய பழைய காலங்களை நினைக்கிறேன். இன்று நீங்கள் எவ்வளவு போராளிகள் எமது இயக்கத்தில் சேர்ந்து இன்று எங்கள் இயக்கம் வளர்ச்சி கண்டுள்ளது. ஆனால் எமது முதல் இறந்த போராளி சத்தியநாதனை நான் இப்பொழுது யோசித்து பார்க்கிறேன். எப்பொழுதும் தான் இராணுவத்தை அடித்து ஒரு எஸ்எல்ஆர் பறிக்க வேண்டும் என்று தெரிவார். அந்த காலத்தில் எங்களுக்கு எஸ்எல்ஆர் என்றால் பெரிய ஒரு ஆயுதமாக இருந்தது. அந்த காலத்தில் எங்களிடம் இருந்ததே ஒரே ஒரு ஜி த்ரீ ஆட்டோமேட்டிக் ரைஃபிளும் ஒரே ஒரு எஸ்எம்ஜி மாத்திரமே. அப்பொழுது எங்களுக்கு ஒரு எஸ்எல்ஆர் பறிப்பதென்றாலே பெரிய விஷயம். அப்ப அவருடைய இலட்சியம் சத்யநாதன் சாவச்சேரி தாக்கல் ஈடுபட்டு அதில் எஸ்எம்ஜி எல்லாம் பிறகு ஒரு ஒரே முதல் ஒரு எஸ்எம்ஜி இருந்தது. பிறகு பிறகு ரெண்டு எஸ்எம்ஜி பறித்து கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு அவர் எப்போதும் சொல்லிக் கொண்டு தெரிவார், தான் தனக்கு ஒரு எஸ்எல்ஆர் ஒன்று பறித்து தான் வச்சிருக்க வேணும் என்று. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு பயிற்சி எடுக்க முந்தையே கையெல்லாம் விதம் விதமான துவக்குகள் தர்றோம். இந்த வளர்ச்சியை அவர் கண்டிருந்தால் ஒரு துவக்குக்காக நாங்கள் தெரிஞ்ச காலங்களை நினைக்கிறோம். ஒரு எஸ்எல்ஆர் என்றதே எங்களுக்கு பெருசா இருந்தது. ஆனால் இன்றும் புதுக்க சேர்ந்த பையன்களே எஸ்எல்ஆரை விட ஏகே ஃபோர்ட்டி செவன் நல்லது என்று சொல்கிற காலமாக மாறிவிட்டது. இந்த வளர்ச்சியை அவர்கள் கண்டால் அவர்கள் எப்படி சந்தோஷப்படுவார்கள் என்பதை நான் நினைத்து பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த நேரங்களில் நாங்கள் துப்பாக்கிக்கு, அதாவது நாங்கள் ரிவால்வர்களுக்கு அந்த நேரம் எங்கள்கிட்ட துப்பாக்கிகளுக்கு குண்டுகளே இல்லாத நேரம் ஆக ஆரம்பத்தில் இருந்ததே எங்களிடம் ரெண்டோ மூன்று ரிவால்வர் மட்டும்தான் நாங்கள் துரோகிகள் அடித்த நேரங்களில். அதற்கு கூட குண்டுகள் ஒழுங்காக இல்லை. எம்ஜி அதாவது துப்பாக்கி வெறும் தோட்டாக்கள், அதாவது த்ரீ எயிட் போன்ற ரிவால்வர்களுக்கு நாங்கள் வெறும் தோட்டாக்களை எடுத்து வெறும் அதாவது அந்த எம்டி தோட்டாக்களை எடுத்து நாங்கள் பிற ஈயத்தை உருக்கி நாங்கள் பிரஷ் செய்து அடிக்க நாங்கள் துரோகிகள் அழிக்கிறத கூட நாங்கள் அப்படி அதை கொண்டு தெரிஞ்சுதான் நாங்கள் துரோகிகள் அழிக்க வேண்டியிருந்தோம். அந்த காலங்களை நான் நினைத்து பார்க்கிறேன். அந்த நேரங்களில் நாங்கள் வெறும் எம்ஜிக்கு கூட நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் எம்டி கார்ட்ரிட்ஜுக்கே கஷ்டப்பட்டு அந்த எம்டி கார்ட்ரிட்ஜில் கூட எங்களை பாதுகாக்கிற இந்த துப்பாக்கி ரவைகளையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். மற்றும் அந்த நேரங்களில் எங்களுடைய தொகை சரியான குறைவு. ஆரம்பத்தில் எங்களில் இருபத்தொன்பது பேர் தான், அதுவும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இருந்தாங்க. எண்பத்தி மூன்றுக்கு பிறகு ஏற்பட்ட கலவரங்களின் பிறகுதான் எங்களுடைய இனத்துக்குள்ளே ஒரு மாற்றம் உருவாகினது. அந்த நேரங்களில் என்னோடு இருந்தவர்கள் நினைத்து பார்க்கிறேன். இன்று அதில் அநேகமான பேர் இல்லை. சீலன், சங்கர், பொன்னம்மான், பண்டிதர், அவர்களுடைய அந்த அவர்கள் இன்று இருந்தால் இன்று அவர்களுடைய அவர்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள் என்பதை நான் நினைக்கிறேன். நாங்கள் ஆரம்பத்தில் இன்று நீங்கள் இராணுவத்துடன் போராடுகிறீர்கள், ஆனால் இந்த இயக்கம் ஆரம்ப காலங்களில் எங்களுக்கு அந்த அளவுக்கு துப்பாக்கிகள் கூட இல்லாத ஒரு நிலை, மற்றும் எங்கள் இனத்தில் அப்பொழுது ஒரு எழுச்சியே இல்லாத நிலை, மக்களுக்கு துவக்கண்டாலே என்னென்று தெரியாத ஒரு காலம். நாங்கள் எங்கள் போராட்டத்தை ஆரம்பித்தோம். அப்போது எங்களுக்கு முதல் அதாவது எங்களுக்கு முதல் எங்களுடைய போராட்டத்தில் தடையாக இருந்தது எமது மக்களுக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருந்த சிங்கள இனவாதத்தின் இனவாத கட்சிகளின் அடிவரடிகள். அதாவது அவர்களைத்தான் நாங்கள் அழிக்க வேண்டியிருந்தது. அதாவது சிங்கள இனவாத கட்சிகளான யூஎன்பி, ஸ்ரீலங்கா போன்ற கட்சிகளின் அடிவரடிகள், அமைப்பாளர்கள் என்னும் பேரில் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு தெரியும், முதல் எமது இனத்தில் முதல் இவர்களை அழிக்க வேண்டும் என்றால் இவர்கள் அதாவது எமது இனத்தில் உள்ள இனவாத கட்சிகளின் தலைவர்கள் அடிவரடிகளை அழித்தால்தான் எங்களுடைய இனம் ஒழுங்காக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதால் அவர்களை அழிக்க தொடங்கினோம். அதில் நாங்கள் ஓரளவு வெற்றியும் கண்டோம். அதன் மூலம் இனவாத கட்சிகளின் அடிவரடிகள் கட்சிகள் இங்கு அவர்களுடைய அவர்களுக்காக இங்கு எங்களுடைய தமிழ் ஈழ பகுதிகளில் செயல்பட முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டது. அதனால் அவர்கள் கட்சிகளை விட்டே விலகினார்கள். இருந்தவர்களும் தென்னிலங்கைக்கு அதாவது ஸ்ரீலங்காவின் தலைநகரமான கொழும்பிற்கு ஓடத் தொடங்கினார்கள். அதன் பின்பு எங்களுக்கு மீண்டும் ஓர் எங்கள் போராட்டத்திலே இன்னொரு தடை ஏற்பட்டது. எங்களை பிடிப்பதற்கு தமிழரிலே இருந்த படை போலீஸ் ப உளவு பிரிவுகளை எங்களுக்கு எதிராக பயன்படுத்த தொடங்கினார்கள். அதுவும் எங்களுக்கு ஒரு இக்கட்டை உருவாக்க தொடங்கியது. ஏனெனில் அவர்களுக்கு எங்களுடைய அவர்கள் எங்களுடன் மக்களுடன் மக்களாக பழகி எங்களுடைய நடமாட்டங்களை க கண்காணிக்க தொடங்கினார்கள். அதனால் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவர்களையும் அழிக்க தொடங்கினோம். அதிலும் நாங்கள் வெற்றி கண்டோம். கண்டதன் மூலம் எங்களுடைய போராட்டத்தின் வளர்ச்சி இன்னொரு படி மேலோங்கியது. அதற்கு பிறகுதான் நாங்கள் எங்களுடைய எதிரியான அரச படைகளின் பாதுகாப்பு இராணுவத்தை அழிக்க தொடங்கினோம். அந்த சம்பவத்தை நான் நினைத்து பார்க்கிறேன். அதில் முதல் முதல் இராணுவத்தை தமிழீழ பகுதியில் சம்பவ குலேந்திரன், ரஞ்சன், லாலா, சீலன் போன்றோர் காங்கேசன்துறை வீதியில் இராணுவம் வந்த ஒரு ஜீப்பிற்கு தாக்கி ஜீ ஜீப்பில் தாக்குதல் செய்து அதில் வந்த மூன்று இராணுவ வீரர்களை கொன்று பெரும் கைத்துப்பாக்கியுடன் ஒரு திருநோத்தூர் ரைபிளையும் பறித்துக் கொண்டு வந்தாங்க. அந்த நேரம் அந்த செயலே எங்களுக்கு ஒரு பெரிய செயலாக இருந்தது. இதுதான் ஆரம்ப வளர்ச்சி. ஆனால் இன்றோ நாங்கள் இராணுவங்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களை கைப்பற்றுகிறோம். ஆனால் இந்த வளர்ச்சிக்கு ஆரம்பத்தில் இருந்த அந்த போராளிகளின் உயிர் தியாகம்தான் காரணம். அதேபோல இராணுவத்தை தாக்கும் பொழுதோ எங்களுக்கு தெரியும் மக்கள் அழிக்கப்படுவார்கள் என்பது. ஆனால் இப்ப எங்களுடைய உடம்பிலேயே அம்மை போன்ற நோய்கள் வராமல் தடுப்பதற்காக என்ன செய்வார்கள் என்றால் வைத்தியர்கள் அம்மையின் நோய்க்கிருமியான நோய்க்கிருமியை எங்கள் உடம்பில் அதனுடைய வலுவை குறைத்து ஏற்றுவார்கள். அப்பொழுது எங்களுடைய உடம்பிலிருந்து ஓர் நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகி அந்த அம்மை நோயை எதிர்த்து நிற்கக்கூடிய நிலையை உருவாக்கும். எப்படி அம்மை நோய்க்கு அம்மை நோய் கிருமியை எங்கள் உடம்பில் ஏற்றுவது போலத்தான் நாங்களும் எங்களுடைய மக்களுடைய அந்த சிறு அழிவுகளை பொருட்படுத்தாமல் எங்களுடைய தாக்குதலை செய்ய ஆரம்பித்தோம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், இல்லை என்றால் எங்களுடைய இனம் முற்று முழுதாக அழிந்துவிடும். அதைவிட நாங்கள் போராடும் பொழுது எங்களுடைய மக்களுக்கு வரும் அழிவால் மக்கள் மீண்டும் மீண்டும் அவர்களும் போராடத் தொடங்குவார்கள். தொடங்குவதன் மூலம் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அதனால்தான் நாம நாங்கள் ஆரம்ப காலங்களில் இராணுவத்தை பெரிய அளவு எதிர்த்து நிற்க முடியாத போதிலும் சிறு சிறு தாக்குதல்களை உறுதியாக அவர்கள் மீது செய்ய ஆரம்பித்தோம். அதன் விளைவாக இன்று உங்களுக்கு தெரியும், மக்களே ஓர் எழுச்சி பெற்று இன்று எங்களுடைய இயக்கம் கூட மிகவும் பலமாக வளர்ந்துள்ளது. எண்பத்தி மூன்றுக்கு பிறகு எங்களுடைய இனக்கலவரத்தின் பின்பு இந்தியா தன்னுடைய நலனுக்காக எங்களுடைய போராட்டத்தை தலையிட்டது. பல இயக்கங்களுக்கு பயிற்சிகள் வழங்கியது. ஆரம்பத்தில் எங்களுக்கு பயிற்சி வழங்கப்படவில்லை. மற்ற இயக்கங்கள் டெலோ போன்ற இயக்கங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும் பொழுதும் நாங்கள் அதை பற்றி பொருட்படுத்தவில்லை. நாங்கள் எதிரிகளிடமிருந்து ஆயுதத்தை பறித்து போராடும் மன உறுதியிலேயே அப்பொழுது வளர்ந்து கொண்டிருந்தோம். மற்ற இயக்கங்களை பொறுத்தளவுக்கு அந்த நேரங்களில் அழியக்கூடிய நிலைகளில் அந்த இயக்கங்கள், அதாவது போராட முடியாத சூழ்நிலையில் இனி அந்த இயக்கங்கள் அழியும் கட்டங்களில் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்தியா தன்னுடைய நலனுக்காக அவர்களுக்கு பயிற்சி கொடுத்ததால் அந்த இயக்கங்களும் வளரத் தொடங்கியது. அதே நேரம் இந்தியா ஒரு இயக்கங்களை நம்பி இருக்கக்கூடாது, அதாவது எல்லா இயக்கங்களையும் வளர்த்துவிட்டு தங்களுடைய நலனுக்காக எல்லா இயக்கங்களையும் சமமாக வளர்த்துவிட்டு தங்களுக்கு தேவைப்படும் இயக்கங்களை, தங்களுக்கு எதிராக ஒரு இயக்கம் போனாலும் மற்ற இயக்கத்தை கொண்டு அந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் சமமாக வளர்க்க வலிக்கிட்டது. அதான் இந்தியா செய்த ஒரு பிழை. அதில் என்ன செய்தார்கள், எங்களையும் சேர்த்து கொண்டார்கள். நாங்களும் அந்த பலனை எடுத்து பயிற்சி பெற்ற பெற்றோம். அதே வேளை என்னுடைய அரசியல் ஆலோசகர் பாலா அன்னைக்கே நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ அவர் இருந்துட்டு அதை நம்பி சொல்லுவார், நாங்கள் இனி என்ன இந்தியா உதவி இருக்கு, நாங்கள் வளரலாம். நான் சொல்லுவேன், இதை முழுதான் நாங்கள் நம்பக்கூடாது. அப்போ அவங்கள ஆயுதம் தருவாங்க தானே. நான் சொல்லுவேன், அவங்க தருவாங்க, நாங்கள் இழுத்தடிச்சு கொண்டு வருவாங்க, இதில் நாங்கள் நம்பிக்கொண்டு வருவோம், இன்னொரு பக்கத்தால் நாங்கள் ஆயுதம் எடுக்கணும் வந்து. அப்போவே நாங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டதால் ஆயுதங்களை கூட இந்தியா ஒவ்வொரு இயக்கங்களுக்கும் பத்து பத்து பத்தெண்டு கிள்ளி கொடுக்க, நாங்கள் இன்னொரு பக்கத்தால் நாற்பது ஆயுதங்களை பின்பக்கத்தாலே எங்களுடைய வலிமையால் இந்தியாவுக்கு தெரியாமலே ஆயுதங்களை கடத்தினோம். அதன் விளைவாக எங்களுடைய பலத்தையும் நாங்கள் சமபலமாக்காமல் கூட்டிக் கொண்டோம். அந்த நேரம் நாங்கள் அந்த விதத்தில் நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட்டதால் இன்று நாங்கள் இந்தியாவை நம்பியிராது இந்த இரு நாடுகளையுமே வெல்லும் அளவுக்கு நாங்கள் வளர்ந்துள்ளோம். ஆனாலும் இந்த இவ்வளவு வளர்ச்சிகளுக்கும் காரணம் எங்களுடைய ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு போராளிகளின் வீரமிக்க போராட்டமும் உயிர் தியாகமும் தான் என்பதை நாங்கள் மறக்கக்கூடாது. ஆனால் எமது விடுதலைக்கு இவ்வளவு தியாகமும் இத்துடன் முடிய போவதில்லை. ரஷ்யா என்ற ரஷ்ய நாட்டிலேயே ரஷ்ய நாட்டிலேயே அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்துக்காக ஜெர்மனியர்களுக்கு எதிராக போராடின காலத்தில், ஜெர்மனியுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடிய காலத்தில் அவர்கள் அழிந்த தொகை ரெண்டு கோடி. அதே போல இஸ்ரேல் மக்களும் தங்களில் அவர்களில் அழிந்த தொகை அறுபது லட்சம். இன்று அவர்களில் நாற்பது லட்சத்துக்கு குறைவாகத்தான் இருந்து இன்று ஒரு நாடை அமைத்திருக்கிறார்கள். அதேவேளை அல்ஜீரியா விடுதலை போராட்டத்தில் ஓர் நாளிலேயே முப்பத்தையாயிரம் பேரை ஒரு நாளிலேயே கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய போராட்டத்திலோ நாங்கள் சந்தித்த உயிரிழப்புகள் சொற்பம். ஆனால் அதையும் மீறி எங்களுடைய வளர்ச்சிகள் கூடுதலாக இருக்கிறதுக்கு காரணம் எங்களுடைய வீரமும் எங்களுடைய அந்த உண்மையான உறுதியான கொள்கை பற்றிருந்தார். எங்களோட போராட்டத்தில் இதுவரையும் ஒரு முப்பதாயிரம் பேருக்கு கிட்டத்தான் மக்கள் இறந்திருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் இன்னும் நீண்டு கொண்டு போகும். எவ்வளவு குறைந்த உயிரிழப்புகளில் நாங்கள் நாட்டை மீட்கிறோமோ அது எங்கள் இனத்துக்கு நல்லதுதான். இல்லாவிட்டு விட்டாலும் இன்றைய இந்த மாவீரர் நாளில் நாங்கள் தொடர்ந்தும் போராடி இன்னும் எங்களில் எவ்வளவுதான் உயிர் தியாகங்கள் ஏற்பட்டாலும் எங்களுடைய இறந்த எங்களுடைய சக போ போராளிகளான ஆயிரத்தி முன்னூற்றி ஏழு பேருடைய லட்சியமும் நிறைவேற நாங்கள் போராடுவோம் என்று உறுதி கூறி இந்த மாவீரர் நாளை இன்று தொடக்கி வைக்கிறேன். புலிகளின் தாகம்.